கிளிநொச்சி மண் கண்டாவளை பிரதேசத்தின் பசுமை தவழும் புன்னைநீராவி கிராமம். இங்குதான் திரு. ந. செல்வராசா அவர்களின் பண்ணை பால் வளத்தின் சிகரமாக உயர்ந்து நிற்கிறது. சவால்களுக்கு மத்தியில் இவர் தனது பண்ணையை துல்லியமாகவும் மிகவும் சுத்தமாகவும் நிர்வகிக்கிறார். ஒவ்வொரு காலையிலும் அவரது கால்நடைகளுக்கு அவர் காட்டும் அன்பும் பராமரிப்பும் தான் தரமான பால் உற்பத்திக்கு அடிப்படை.
எனது பேர் ஞான செல்வராசா. நான் 2010இல் புன்னைநீராவி கிராமத்தில் வசித்து வருகிறேன். 2010ஆம் ஆண்டு மேற்கூடிய போது ஆரம்பிக்கப்பட்ட பண்ணை இப்போது ஆண்டிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு இன்று 17 வருடங்கள் பூர்த்தி அடைந்திருக்கிறது. 17 வருடங்களுக்கு பின்னால் நான் ஒரு 20 கால்நடைகளை எமது பண்ணையில் வைத்து பராமரித்து வருகிறேன். எமது வாழ்வாதாரத்தை அது மிகவும் சிறப்பாகவும் எமது வாழ்வாதாரம் பாலில் மேலோங்கி நிற்பதையும் என்னால் உணர முடிந்தது. என்னால் தன்னை நினைக்கின்றேன். முதல் காரணம் என்னவென்றால், எந்த ஒரு கால்நடையாக இருந்தாலும் எந்த ஒரு பண்ணையாக இருந்தாலும் வரவு செலவு என்பது முக்கிய பங்கு வகிக்கிறது. அன்றாட வரவு செலவை நாங்கள் அவதானித்து அவதானித்தால் தான் ஒரு பண்ணையை மேலோங்கி கொண்டு செல்ல முடியும். நாங்கள் அதற்கு இந்த தீவனத்தையும் அதற்கு வழங்குகிற அளவு உற்பத்தியையும் எமக்கு சமன்படுத்துமாக இருந்தால், வரவு செலவை சமன்படுத்துமாக இருந்தால் நாங்கள் முன்னோக்கி செல்லலாம். நான் 17 வருஷத்தின் பின்னாலே உச்சக்கட்டத்தை அடைந்திருக்கிறேன். இன்று எமது பண்ணையிலிருந்து 120 லிட்டருக்கு மேல் எமது பண்ணையிலிருந்து இறைச்சியை கம்பெனிக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அதை விட கிலோ செய்கிறோம்.
தரமே தனது குறிக்கோள் என்பதில் உறுதியாக இருக்கும் இவர் சிறந்த கால்நடை தீவன மேலாண்மை, உரிய மருத்துவ பராமரிப்பு என அனைத்திலும் ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறார். இவருடைய அயராத உழைப்பின் விளைவாக இவரது பாலின் தரம் மற்றும் பண்ணையின் நிர்வாகச் சீர்மை ஆகியவை அங்கீகரிக்கப்பட்டு திரு. ந. செல்வராசா இவ்வருடத்தின் சிறந்த பாற்பண்ணையாளராக பெருமை கொள்கிறார். பால்வளத்துறையில் இவர் விதைத்திருக்கும் நம்பிக்கை கிளிநொச்சியின் பொருளாதாரத்திற்கு ஒரு பொக்கிஷம். இவரின் சீரிய முயற்சியை பாராட்டுவதில் நாம் பெருமிதம் கொள்கிறோம்.